பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் முப்பத்தி ஏழு. பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி உரையாடி இருந்தேன். அந்த சூரிய தியானத்தில் வந்து உடல் பக்குவ நிலையை பற்றி கூற இருக்கின்றேன். அதாவது ஒரு சிலருக்கு சுத்த உஷ்ணம் அதிகமானால் தோலில் உள்ள முடிகள் எல்லாம் கையால் பிய்த்தாலே வந்துவிடும். தலையில் உள்ள முடிகளை கையால் பிய்த்து கொண்டாலே வந்துவிடும். இது வந்து உயர்ந்த பக்குவ நிலை. இந்த பக்குவ நிலை வந்தவர்கள் குடும்பத்தில் அதாவது இறை வாழ்க்கையில் வந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. குடும்பத்தில் இருந்தாலும் உடல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் அறுபட்டிருக்கும். ஆகவே இந்த பக்குவ நிலை வர்றது மிக மிக அரிது. இவர்கள் வந்து தனித்துதான் வாழ்வார்கள். யார் கூடயும் ஒன்றித்து வாழ்வது ரொம்ப கடினமாக இருக்கும். ஒரே வீட்டில் இருந்தாலும் தனித்த வீடு, தனித்த அறை வைத்து தனி தனியாக தான் இருப்பார்கள். ஆகவே இவர்களுக்கு உடல் வந்து நல்ல நிலையில் வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளாகும். ஆகவே இந்த நிலை வந்தவர்கள் குளிப்பதில்லை, பல் விளக்குவதில்லை, உறக்கம் கூட குறைந்திருக்கும், எங்கேயும் போய் இரவு தங்குவதில்லை, எவரிடமும் அதிகமாக உரையாடுவதில்லை. தனக்கு தெ தெரிந்த கல்வியை சிலருக்கு கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பார்கள். இது வந்து இவர்கள் வந்து எந்த அடையாளங்களையும் விரும்புவதில்லை, எந்தவித வேஷங்களும் உடலுக்கு தருவதில்லை. நல்ல பக்குவ நிலையில் இருப்பார்கள். மனம், உடல் இதெல்லாம் பக்குவ நிலையில் இருப்பார்கள். உருவ வழிபாடுகளை விரும்ப மாட்டார்கள். தெளிவு வந்திருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் எது உண்மை பொய் என்ற தெளிவு வந்திருக்கும். இப்படிப்பட்டவர்களிடம்தான் கல்வி கற்றுக்கொள்ள முடியும். மற்ற எந்த அடையாளங்களை விரும்பி இருந்தால் அடையாளங்கள் மீதுதான் விருப்பம் செல்லுமே ஒழிய உடல் ஞான கல்வியில் விருப்பம் செல்வது குறைந்து கொண்டே வருவதாகும். ஆகவே உடலுக்கு என்ன தேவை, என்ன மாதிரி உணவு தேவை, எப்படி வந்து நல்லோர்களை தொடர்பு கொள்வது, நல்லோர்களுடைய தொடர்பில் எப்படி வாழ்வது, உணவு ஒழுக்கங்களை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதில் நோக்கம் சரியாக இருந்து செயல்பட வேண்டும். புற வாழ்க்கையில் இருந்து கொண்டே இறை வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். ஆகவே இதெல்லாம் பெரிய ஒரு நிலைதான். இந்த நிலைக்கு வருவது அபூர்வம்தான். இதெல்லாம் வரப்பெற்றவர்கள்லாம் வந்து நம்ம வந்து கொண்டாடதான் வேண்டுமே ஒழிய அவர்களை பழிக்கிறதோ ஏளனம் செய்வதோ மிக மிக தவறாகும். ஆகவே கல்விகளை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் வந்து இந்த மாதிரி உடல் பக்குவப்பட்டவர்களுக்கு வந்து ஆஹ் நல்ல ஒரு எப்படி சொல்றது ஆஹ் உயர்ந்த ஆற்றல்கள் இருக்கும். நல்ல ஒரு நல்லவர் கெட்டவர்களை அறிந்து செயல்படக்கூடிய அளவுக்கு நல்ல நுணுக்கமான அறிவுகள்லாம் கூட இருக்கும். ஆகவே இவர்கள் ம இவர்களைப் போல கண்டால் நாம் வந்து நல்ல கல்விகளை கற்றுக்க அவ்வளவு சீக்கிரம் அவர்கள் வந்து யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள். அதே போல் ஆஹ் இதே போல் வந்து மற்றவர்கள் வந்து கடைபிடிக்க வேண்டும் விருப்பம் உள்ளது என்று எனில் முதலில் உணவு ஒழுக்கம்தான் வர வேண்டும். அப்புறம் உடல் ஒழுக்கம். இந்த உணவு ஒழுக்கம் உடல் ஒழுக்கம் இரண்டும் இணையாமல் ஆஹ் ஞான கல்விகள்லாம் மேல்நிலை அடைவது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். ஆஹ் இது வந்து சிலருக்கு வந்து சிறிதாக வந்து போகும், அதுக்கே அதுவே பெரிய நிலை என்று தவறாக எண்ண வேண்டாம். இதெல்லாம் பல நூற்றாண்டுகளாக கடைபிடிக்க வேண்டிய செயல்களாகும். ஆகவே ஆஹ் தவறான வழிகளை பின்பற்றி தவறான பாதைகளை செல்லாமல் ஆஹ் நேர்மையான வழியில் உள்ளவர்களோடு உறவு கொண்டு நல்ல முறையில் கல்வியை கற்றறிய வேண்டும். மகான்களுக்கு நிலை எல்லா நிலையிலும் இருப்பார்கள். மகான்கள் வந்து ஆஹ் புற வாழ்க்கையிலும் வாழக்கூடியவர்கள், இறை வாழ்க்கையிலும் வாழக்கூடியவர்கள். இந்த நிலையெல்லாம் அடிக்கடி வந்து போகும். ஆஹ் உடல் உஷ்ணம் வந்து அடிக்கடி வந்து போகும். அவர்களால் தண்ணீர் தொட முடியாது. சில நேரத்தில் குடும்பத்தில் இருப்பார், சில நேரத்தில் இறை வாழ்க்கையில் மேல்நிலையில் போவதற்கு ஒவ்வொரு பத்தாவது படியிலையும் இருப்பார்கள், ஆஹ் இருபதாவது படியிலையும் இருப்பார்கள், கீழே கீழேயும் வருவார்கள், ஒன்றாம் படிக்கும் வருவார்கள். இவர்களைப் போல மற்றவர்கள் பயிற்சி உள்ளவர்கள் காப்பி அடிப்பது மிக மிக தவறு. ஆகவே அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆஹ் உணவு ஒழுக்கம் உடல் ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆஹ் நிகழ்காலத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் ஆஹ் உண்மையான இறை வழிபாடாகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.